அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு யாராவது கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை நம்முடைய செயல்கள் எந்த செயல்களானாலும் யாராவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இல்லை நம்மளை எப்படியாவது ஹர்ட் பண்ணணுன்ற நோக்கத்திலே அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்கிற மாதிரி இருந்தாலோ, எப்படி நமக்கு இடையூறு தந்தாலோ, எல்லா விஷயத்துலையுமே நாம் ஒரே வகையிலே சிந்திப்போம். அவங்க மீது நமக்கு ஒரு நல்லெண்ணம் வராது. ஆனால் நம்முடைய மார்க்கம் இதை எப்படி சிந்திக்க சொல்லுது அப்படின்னா, எல்லா விஷயத்துக்கும் நம்முடைய மார்க்கத்தில் ஒரு விடை இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு எதிராளியை நாம் எந்த வகையிலையும் சிந்திக்கணும் அப்படின்றத நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. ஹாத்திம் இப்னு அபி பல்தஹார் ரலியல்லாஹு அவங்களுடைய செயலை எடுத்துப்போம். அந்த சஹாபி மதினாவுடைய ரகசியங்கள், போர் ரகசியங்களை கடிதம் எழுதி மக்காவுக்கு அனுப்பிட்டார். இப்படி மக்காவுக்கு இவர் அனுப்பியிருக்காருன்ற செய்தி ரசுல்லாவுக்கு வந்துருச்சு, கடிதமும் கைப்பற்றப்பட்டுருச்சு. அப்போது எல்லாரும் சூழ்ந்து நிற்கையில் அப்போது அந்த சஹாபி சொல்கிறாரு, அவர் ஒரு பெரிய பதஷ்டத்திலே சொல்கிறாரு, கவலையோடு சொல்கிறாரு, லா தஅஜில் அலைய யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்க. வலா யுர்திதாதுல் பில் குஃப்ர், குஃப்ரை நோக்கி நான் ஈமான் கொண்டதுக்கப்புறம் நான் முர்த்ததாகணும்னு நினைக்கல, என் விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்க. மக்காவை பிடிச்சு மதினாவை பிடிக்காமல் நான் கடிதம் எழுதி அனுப்பிடலை, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே என்ன நீங்கள் கற்பனை பண்ணிடாதீங்க யார சொல்லலான்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்போது இந்த சஹாபி எப்படியான ஒரு செயலை செஞ்சுருக்காருன்னா, தன்னுடைய நாட்டோட போர் ரகசியங்களை மக்காவுக்கு எழுதி அனுப்பிட்டார். அப்போ எல்லா மனிதர்கள் மீதும் ஒரு அந்த சஹாபியின் மீது ஒரு நல்லெண்ணம் இல்லை, எல்லாருமே இப்படியான ஒரு தப்பை ஹாத்திம் செஞ்சுட்டாருன்ற மாதிரி ஒரு நோக்கத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க கூட சொல்கிறாங்க, யார சொல்லலாம், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க, இவர் தலையை நான் வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, இவர் தப்பு செஞ்சிட்டாரு தான், இவர் பெரிய தப்பு செஞ்சிருக்காரு, ஆனாலும் இவர் பத்ரு களத்தில் கலந்துக்கிட்ட ஒரு சஹாபி இல்லையா? பத்ருன்றது எவ்வளோ பெரிய விஷயம். நம்மக்கிட்ட ஆயுதம் இல்லாதப்போ, உணவு இல்லாதப்போ, நம்ம இப்போ ஆள் குறைபாடு இருக்கும்போது நம்ம வெற்றி கொள்வோமான்ற ஒரு பெரிய விஷயத்தில் நம்ம இந்த போரில் வெற்றி கொள்ளலைன்னா நம்முடைய மார்க்கம் அழிஞ்சு போயிடுமேன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இவர் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரசுல்லா சொல்கிறாங்க. இதில் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் நமக்கு கஷ்டம் கொடுத்தாலோ, இல்லை நம்மளை தவறாகவே எண்ணிக்கிட்டு இருந்தாலோ, இல்லை நமக்கு தவறு நம்ம மீது தவறு சொல்லிகிட்டே இருந்தாலோ, அவங்க மீது நம்ம ஒரே மாதிரி எண்ணம் கொள்ளாமல் அவங்களோட ப்ளஸ் இருக்கும் இல்லையா, அவங்க நமக்கு செஞ்சுருக்கலாம் ஒரு நல்ல விஷயம், இல்லை நமக்கு செய்யலைனாலும் மற்றவங்களுக்கு செஞ்சுருக்கலாம் ஒரு நல்ல விஷயம், அந்த நல்ல விஷயத்தையும் திங்க் பண்ணி அவங்க மீது நம்ம முடிவெடுக்கணும். ஒரே வகையிலேயே நம்ம திங்க் பண்ணி நம்ம கஷ்டம் தரக்கூடியவங்கள ஒரே வகையிலேயே நம்ம திங்க் பண்ணி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுறோம். அப்படி நம்ம வரக்கூடாது. நமக்கு நம்ம அவங்க கஷ்டம் கொடுத்தாலும் அவங்களுடைய நல்ல எண்ணம் இருக்கும் இல்லையா, நல்ல செயல்கள் இருக்கும் இல்லையா, அதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னொரு ப்ராக்டிக்கலாக நம்ம திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை எப்படி அல்லாஹ் நேசிக்கிறானோ அதே மாதிரி தான் அவங்களையும் நேசிப்பான் அப்படின்ற ஒரு திங்கிங் இருந்துச்சுன்னா நாம் யார் மீதும் வெறுப்பு உண்டாக்க மாட்டோம். இந்த செயலை நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.